திருச்சிற்றம்பலம். தலம் திருக்கச்சிஏகம்பம், நாடு தொண்டை நாடு. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், பதிகம் 7, பாடல் 5. ஆறு ஏறு சடையானை ஆயிரம் பேர் பெம்மானை, ஆறு ஏறு சடையானை ஆயிரம் பேரம்மானை, பாறு ஏறு படுதலையில், பாறு ஏறு படுதலையில் பழிகொள்ளும் பரம்பனை, நீறு ஏறு திருமேனி நின்மலனை நெடுந்தூவி, நீறு ஏறு திருமேனி நின்மலனை நெடுந்தூவி, ஏறு ஏறும் பெருமானை என் மனத்தே வைத்தேனே. ஏறு ஏறும் பெருமானை என் மனத்தே வைத்தேனே. திருச்சிற்றம்பலம். இந்த ஐந்தாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் வந்து கங்கை ஆற்றினை தனதில் சடையில், அதாவது சிவபெருமானுடைய தலையில் வந்து கங்கையை வைத்துள்ளாருங்கிறது நாம் அனைவருக்கும் அறிந்த விஷயமே. அதை இந்த பாட்டில் குறிப்பிடுகிறார். கங்கை ஆற்றின் தனது சடையில், கங்கை ஆற்றினை தனது சடையில் ஏற்றவனும் எண்ணற்ற பெயர்களை கொண்டவனும். சிவபெருமானுக்கு ஏராளமான பெயர்கள் உண்டு. கோடி பெயர்களுக்கு மேலாக எம்பெருமானை நம்ம அழைக்கின்றோம். அந்த எண்ணற்ற பெயர்களை கொண்ட சிவபெருமானின் பல திசைகளில் இருக்கின்றார். உலர்ந்த பருந்துகள் அணையும் மண்டை ஓடினை, பல திசையிலிருந்து வந்து பருந்துகள் அந்த மண்டை ஓட்டினை வந்து சாப்பிடும். அது பருந்துக்கு இங்கே சாப்பிட்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மண்டையோட்டினை வைத்து பிச்சை எடுக்கின்ற சிவபெருமான் இப்போ பிச்சாண்டார் கோலத்தில் பிச்சை எடுத்திருக்காரோ அதை இந்த பாட்டில் குறிப்பிடுகிறார். அப்புறம் வந்து அனைவருக்கும் மேற்பட்டமாக விளங்கும் அந்த இறைவன் தனது திருமேனியில் திருநீற்றினை முழுவதுமாக பூசி உள்ளார். தூய்மையாக இருக்கக்கூடிய தூய்மையான மனதை கொண்டவர் அப்படிங்கிறது இந்த பாட்டில் சொல்லுகிறார். உயர்ந்த திமிழ்களை உடைய காளையை தனது வாகனமாக வைத்துள்ளார் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டிலையும் சொல்றார். அந்த இறைவனை நான் என் மனத்தில் வைத்துள்ளேனே, என் மனத்தை வைத்துள்ளேன். எந்த இறைவனை வைத்துள்ளார்? கட்சி ஏகமத்தில் வீட்டிற்கும் பெருமானே என் மனத்தை வைத்துள்ளேன்னு சொல்லி இந்த பாட்டில் முடிக்கிறார்.